Hey guys, welcome to my channel. இது ஒரு குட் நியூஸ் தான் சொல்லணும். என்ன சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு மாதம் முன்னாடியே இந்த வாகனங்கள் எல்லாம் இறக்குமதி ஆயிடுச்சு. எஸ், இலங்கையில் மீண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆயிடுச்சு. ஆக போதண்டில் இறக்குமதி செஞ்சிட்டாங்க. அது எப்படிப்பட்ட வாகனம், யாருக்கெல்லாம் இறக்குமதி செஞ்சுருக்கிறாங்க, அதை யாரெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லித்தான் இந்த வீடியோ நீங்கள் உண்மையாக பார்க்க போகிறீங்க. இது ஒரு சீரியஸ் நியூஸ் தான். சொன்னால் சில பேர் நினச்சி கொண்டு இருப்பாங்க, இப்படி சும்மா சொல்லி கொண்டிருக்கிறாங்க வாகனம் இறக்குமதி ஆகுன்னு சொல்லி. ஆனால் கனபேருக்கு தெரியாது வாகனங்கள் இறக்குமதி ஆயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருந்துன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எஸ், இலங்கையில் வாகன இறக்குமதி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா டொயாட்டோ நிறுவனம். எஸ், ஜப்பானில் இருக்கிற டொயாட்டோ கம்பெனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற அவங்களோட பிரான்ச் மூலம், டொயாட்டோ பிரான்ச் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்ய தொடங்கிட்டாங்க. எஸ், அது எப்படிப்பட்ட வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயாட்டோ KDH வாகனங்கள் இப்போ இறக்குமதி ஆயிருக்கு. அது யார், அது நாங்கள் பர்சனலாக நாங்கள் எடுக்கலாமா ப்ரோ, தனிநபர் ஒரு ஆளால் அந்த வாகனத்தை நாங்கள் விலைக்கு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இப்போ வரையும் அந்த சிஸ்டம், அந்த சட்டம் வரையில் அமுல்படுத்தப்படையில. ஆனால் வாகனங்கள் இறக்குமதியாகி யாருக்கெல்லாம் அது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாகவே இந்த வாகனம் இறக்குமதி ஆனதுக்கு, இறக்குமதி செஞ்சதுக்கு காரணம் நம்ம நாட்டில் சுற்றுலாத்துறையை இன்னும் பெரிதாக்கணும். அதாவது ஒரு 4 வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்நிய செலாவணி நெருக்கடியாக இருந்து ஒரு 4 வருஷமாக எங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது. என்ன சொன்னால் வெளிநாட்டு பயணிகள்லாம் வராமல் இருந்தாலும் எங்களுக்கு அந்த சுற்றுலாத்துறை பெரிய ஒரு மைனஸாக போய் கொண்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வர தொடங்கியிருக்கிறால அவங்கள இன்னும் நாங்கள் நல்லா வச்சுருக்கணுமென்றக்காக இந்த வாகனங்களை இறக்குமதி செஞ்சு மெயினாகவே சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்றதுக்காக மட்டும்தான் இந்த வாகனங்களை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஹோட்டல்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக அதை கொடுத்துருக்குறாங்க. வார டூரிஸ்டை ஏற்றின்னு போகிறதுக்கு, இடங்களை சுற்றி காட்டுறதுக்கு. ஏன்னா வாராக்கள் நம்ம நாட்டில் எந்த விதமான அசௌகரியங்களும் அவங்க அனுபவிக்காமல் நல்ல சௌகரியமாக இருந்து நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்க சொல்லி அவங்களும் திருப்ப நம்ம நாட்டுக்கு வந்து பார்த்தா தான் நம்ம நாடு மீண்டும் சுற்றுலாத்துறை மூலமாக இன்னும் பழைய நிலைமை இருந்த நம்ம பழைய நிலைமைக்கு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி திருப்ப வரையலுமன்றக்காக இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணுமென்ற மெயின் காரணத்துக்காக மட்டும்தான் இந்த புதிய வாகனங்கள் இறக்குமதி செஞ்சு இப்போ நடைமுறைக்கு வந்துடுச்சு. எஸ், ஆக மொத்தம் நமக்கு ஒரு 4-5 வருஷமாக வாகனம் இறக்குமதியே இல்லை என்றிருந்த காலத்தில் இப்படி மீண்டும் வாகனங்கள் இறக்குமதியானது உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு ப்ளஸாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்கள் என்ன விலைக்கு விற்றுருக்குறாங்க என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குதானே. என்ன விலை புதுசாக வந்த அப்புறம் என்ன ப்ரைஸ் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 கோடி, 1 கோடி 50 லட்சம், 1.5 கோடி தான் இது விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளது. 1.5 கோடியில் இது சேல்ஸ் ஆகுன்னு சொல்லி.
நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாவிச்ச வாகனங்களே KDH 1.5 கோடி விற்கும் போது புதிய வாகனங்கள் 1.5 கோடி வந்ததால் கட்டாயம் இனி வர காலங்களில் இந்த பாவிச்ச வாகனங்களோட விலை 100% குறையும். எவ்வளோ கோடி கொடுத்து வாகனங்கள் எடுக்கணும்னு வெயிட் பண்ணுற நீங்கள் ஜஸ்ட் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பாருங்கள். மேபி எங்களுக்கு அடுத்த வருஷம் பர்சனல் யூஸ், அதாவது சொந்த தேவைக்காக வாகனங்கள் எடுக்க இருக்கிறவங்களுக்கு மேபி இந்த வாகனங்கள் விற்பனைக்கு வரலாம். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ வரையும் சுற்றுலாத்துறைக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம். கட்டாயம் மீண்டும் நம்ம நாடு பழைய நிலைமைக்கு வரும். மீண்டும் புதிய வாகனங்கள் வரும். மீண்டும் சந்தோஷமாக இருப்போம் எல்லாருமே.